ஹஜ்ஜுக்கு போனால் அங்க ரெண்டு விதமான மார்க்கம். ஹனஃபியாக இருந்தால் அவர் வந்து தன்னுடைய மனைவியவோ தாயவோ அல்லது அங்கே உள்ள ஏதோ ஒரு பெண் அவர் நினைஞ்சிட்டாரு, அவர் தொட்டு விட்டார், அவங்க கிராஸ் ஆகும்போது உரசி விட்டார், அவருக்கு வந்து அந்த ஹஜ் வீணாகாது. ஆனால் ஷாஃபிக்காரராக இருப்பாரே ஆனால் அவருக்கு ஹஜ் வீணாயிரும். மனைவியை யதார்த்தமாக தொட்டார்னு வைங்க, தாயை தொட்டுட்டார்னு வைங்க, அவருடைய ஹஜ்ஜை பாத்திலாயிரும். அப்ப என்ன பண்றது? நிறைய லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல ஒன்று கூடும் பொழுது அப்ப ஒரு சில மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுருமே, இப்ப என்ன பண்ற, ஒழு முடிஞ்சு போயிருமே அப்படின்னு கேட்டா அந்த நேரத்தில் நீங்க மதுஹபு மாறிக்கிறீங்க, ஷாஃபி ஆள்கள்லாம் என்ன பண்ணுங்க, ஹனஃபி ஆள்களை மாறிக்கிறீங்க. இப்படி உலமாக்கள் சொல்லி தந்தார்களா இல்லையா? அது எப்படி மாறுறது? ஏதோ அதுக்கு பூணூல் மாத்தணுமா? வேற ஏதாவது சடங்குகள் இருக்குதா? அப்ப ஹனபி மதுஹபுலேருந்து ஷாஃபி மதுஹபுக்கு தாவிக்கிறீங்க, அல்ல ஷாஃபி மதுஹபுலேருந்து ஹனபி மதுஹபுக்கு தாவிக்கிறீங்க என்று மதுஹப் அடிப்படையில் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி என்று எந்த கேள்வியை நீங்க போய் உலமாக்கள்கிட்ட கேட்டாலும் மதரசாவுல அந்த காலத்தில் ஒரு ஃபத்வா கேட்டு மார்க்க தீர்ப்பு கேட்டு எழுதுவோமேயானால் மதரசாவுலேருந்து திரும்பி நமக்கு கேள்வி வரும். என்ன கேள்வி வரும்? நீங்க ஃபர்ஸ்ட் ஹனபியா ஷாஃபியா என்று எந்த மதுஹபில் இருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு சொல்லுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றோம் என்று மதுஹப் அடிப்படையில் தனித்தனியான மார்க்க தீர்ப்புகள் வழங்கி கொண்டிருந்தார்களே, இந்த பிரிவுகள் தவ்ஹீத் ஜமாத்தால வந்ததா?